அது ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி, அதுக்குன்னு ஒரு தனி திறமை வேணும் கவலைப்படுறதுக்கு. இப்ப அர்ஜுனன் இங்க சோகம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். நம்ம சம்ஸ்கிருதத்துல அந்த சோகம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். கிருஷ்ணன் அந்த வார்த்தையை பயன்படுத்த போறாரு. எச்சோகம் உச்சோஷணம் இந்திரியானாம் அப்படின்னு அர்ஜுனனுடைய வார்த்தை. கிருஷ்ணன் அசோச்சியான் அன்வசோச்சஸ்தும்னு ஆரம்பிக்க போறார். முடிக்கும் போதும் மாசுச்ச சர்வதர்மான் பரித்தியஜன்னு சொல்லி தொடங்கி மாசுச்ச முடிக்க போறார். அதனால கவலைப்படாமல் வாழ்வது எப்படி அப்படிங்கிறதான் நாம பகவத்கீதையில பார்க்க போறது. கஷ்ட நஷ்டங்கள் வாழ்க்கையில நம்முடைய கர்மம் அனுசரிச்சு வரும். கவலைங்கிறது நாம உருவாக்கிக்கிறது. இப்போ இந்தந்த விஷயங்கள் பண்ணுனா நமக்கு அது துன்பத்துல வரும், இந்தந்த விஷயங்கள் பண்ணா நமக்கு துன்பம் வராது. இதெல்லாம் நமக்கு ஓரளவுக்கு நம்ம கணிக்க முடியும். ஆனா கவலை அப்படிங்கிறது அப்படி கிடையாது. அது வந்து நாமளாக கிரியேட் பண்றது. பொதுவா